நீங்கள் இதை பார்த்தா டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க மாதிரி தான் தோணும். உலகத்துக்கு அறிவாளிங்க ஃபுல்லாக நம்ம ஊர் தான் இருக்கிறீங்க. சரி, இது என்னன்னு பாருங்க மேடம். என்னை எல்லாம் உங்ககிட்ட போய் விளையாட நினச்சி நம்ம சேனல் ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அது இது? ம் ம் என்னடா அது வண்டி மேலே ஏதோ கொண்டா இருக்குன்னு நினச்சிடாதீங்க, அது ஓடுற ஃபேனுங்க. எல்லாரும் லாரி பஸ்ஸு காரு குள்ளாத ஃபேன் வச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம தலைவன் வெளியே வச்சிருக்கான். அவங்ககிட்ட போய் என்னடா அதுன்னு கேட்டால் பைக்கில் போகும்போது சைடில் காற்று வருது, ஆனால் மேலே தான் காற்று வருமான்னு சொல்கிறான். ஆனால் அந்த பைக்கில் அந்த ஃபேனை சுவிட்சில் எங்கே வச்சிருக்கான்னு தெரியல. அது மட்டும் இல்லைங்க, இது பேட்டரி கெப்பாசிட்டி கொடுக்குமா இல்லையான்னு தெரியல. வேலை பைக்கில் ஃபேன் கட்டி விட்டா வண்டி பறக்கும் நினச்சிருப்பான் போல. என்னுடைய சப்ஸ்கிரைபரான உங்களுக்கு ஒரு மாசான சர்ப்ரைஸ் இருக்குது. அது என்னன்னு தான் பார்க்குறீங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிவ்வே தரப்போகிறேன். அதுக்காகவே என் சரி ஷேர் பண்ணுங்க. சரிங்க, இந்த மாதிரி ஃபன்னியான வீடியோ உங்ககிட்ட இருந்தா இன்ஸ்டாகிராமில் குல்லா த்ரீ சிக்ஸ்டி அக்கௌண்ட்டுக்கு அமுச்சு விட்ருங்க. அதே நீங்கள் அடுத்த நாள் யூடியூப்ல பார்ப்பீங்க. ஓகே கைஸ், இது எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருந்து பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக ஒன் எம் கிவ்வே அதை கொஞ்சம் மறந்துடாதீங்க. கொஞ்சம் ஷேர் பண்ணி லைக் பண்ணிடுங்க. ஓகே, சந்திப்போம். Bye bye, tata.